அன்பான தேவதை தொலைக்காட்சியிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பேதைமை என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்றி முப்பத்தி ஆறாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். அறிவற்றவன் என்னென்ன துன்பத்தை எல்லாம் அடைவான் என்பதை வள்ளுவர் இந்த குறளிலே விளக்குகிறார். என்ன சொல்றாருன்னா, அதாவது ஒழுக்க முறையை அறிந்து கொள்ளாத ஒருவன் ஒழுக்க முறையை அறிந்து கொள்ளாத ஒருவன் ஒரு செயலை செய்வானாயின் அது என்ன ஆகும்? அந்த செயல் கெடும், தோல்வியில முடியும். அது மட்டும் இல்லாம அவனுடைய கைக்கு விலங்கும் வந்துடும், விலங்கு போட்டுடுவாங்க. ஏன்னா அவன் அவ்வளவு ஒரு கொடூரமான செயலை செஞ்சிருவான். இது செய்யறதா செய்யக்கூடாதுன்னு கூட தெரியாது, ஏன்னா அறிவு இல்லை அவனுக்கு. அதனால அவன் ஒரு கொடிய செயலை செய்து கை விலங்கு பூட்டக்கூடிய அளவுக்கு குற்றவாளியா ஆயிடுவான். காரணம், அவனுக்கு நாட்டுல நல்லது எது கெட்டது எது என்று தெரியாமல் அறிவற்றவனாக இருந்து தொலைப்பதனால் அவன் தவறான செயல்களை மேற்கொண்டு கையிலே விலங்கு பூட்டி குற்றவாளியாக சிறைச்சாலைக்கு செல்லக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவான் அப்படின்றார் வள்ளுவர். அப்போ அறிவு ரொம்ப முக்கியம்னு சொல்றார், வேற ஒண்ணும் இல்லை. பொய்ப்படும் ஒன்றோ புனை பூணும் கையறியா பேதை வினைமேற்கொளின். கை அறியா, கை என்றால் ஒழுக்கத்தை, ஒழுக்க முறையை. கை என்றால் என்ன? ஒழுக்க முறை. கைன்னா கடைபிடிக்கிறது, ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறது. அப்போ ஒழுக்கத்தை கடைபிடிக்காமல், அறியாமல், ஒழுக்க முறையை அறியாமல், அறிந்து கொள்ளாத ஒழுக்க முறையை, கைனா ஒழுக்க முறையை அறியா அறிந்து கொள்ளாத கையறியா பேதை, ஒழுக்க முறையை அறிந்து கொள்ளாத அறிவற்றவன் வினை செயல் மேற்கொளின் செய்வானாயின். எப்படிங்க? ஒழுக்க முறையை அறியாத அறிவற்றவன் ஒரு செயலை செய்வானானால் அந்த செயல் கெடும், பொய்ப்படும். இந்த இடத்துல பொய்ப்படும்னா கெடும், நிறைவேறாது, கெடும், பொய்ப்படும், கெட்டுவிடும். ஒன்றோ அது மட்டுமா? புனை பூணும், புனைனா விலங்கு, பூணும் கையில கையில மாட்டிடுவான். எதை?
விலங்க கைவிலங்கு பூட்டப்படும். புனை பூணும் கைவிலங்கு பூட்டப்படும். எப்போ? அறி ஒழுக்க முறையை அறியாத அறிவற்ற ஒருவன் ஒரு செயலை செய்தால் அந்த செயல் தோல்வியில் முடியும், கெடும், கெட்டு போய்விடும். அது மட்டுமல்லாமல் அவன் கைகளுக்கு விலங்கு பூட்டப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ அறிவுள்ளவனாக இருக்க வேண்டும் சொல்றார் வள்ளுவர், வேற ஒண்ணும் இல்லை. அறிவற்றவனுக்கு என்னென்ன துன்பங்கள்லாம் வரும்னு சொல்றார். நோக்கம் என்ன? அறிவுடையவனாக இருக்கணும். அதனால பேதைமை என்ற அதிகாரத்தில் இந்த குறளை சொல்லுகிறார். பொய்ப்படும் ஒன்றோ புரை பூணும் கையறியா பேதை வினைவே செய்யின். கை அறியா, ஒழுக்க முறையை அறியாத பேதை அறிவற்றவன் வினைமேற்கொளின் ஒரு செயலை செய்வானானால், ஒழுக்க முறையை அறியாத அறிவற்றவன் ஒரு செயலை செய்வானானால் பொய்ப்படும், அது கெட்டுவிடும். ஒன்றோ அது மட்டுமா? புனை பூணும், விலங்குகள் அவன் கைகளிலே பூட்டப்படும். இப்ப மீண்டும் குறளை பார்ப்போமா? பொய்ப்படும் ஒன்றோ புனை பூணும் கையறியா பேதை வினைமேற்கொளின். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? If a fool who knows not how to act undertakes a work, he will certainly fail. Is that all? He will even put on fetters. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.